Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷினான் பின்னிங்க. ஸோ பின்னிலே வந்து ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பட்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ வாங்க இந்த ஷினான் பின்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா இருக்கக்கூடிய ஷினான் பின்னி. ஸோ வேறு வேறு பேட்டர்னும் அவைலபிளாக இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பார்த்துடலாம். ஒரு பட்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு க்ரீன் பேக்ரவுண்ட் வித் ஃபுல்லாக காப்பர் வந்து உங்களுக்கு ஷைனிங் ஜரி, காப்பர் ஜரி ஃபுல்லாக வருது. இது முந்தான ப்ளவுஸு. சாரீ பாருங்கள், அப்படியே சாஃப்ட் சில்க் மாதிரி மடிஞ்சு விடுது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது ஷினான் பின்னின்னு சொல்கிறாங்க. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃப்ளோட்டிங் விட்டும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. சாஃப்ட் சில்க் சாரீ பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஷினான் பின்னியும் பிடிக்கும். ஸோ என்னோடய ஃபேவரட் அடுத்து வந்து ரெட் பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் எனக்கு ரெட் பிடிச்சிருக்கு. சிங்கிள் ப்ளீட் பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃபுல் ரெட்டில் வித் அந்த காப்பர் ஷைனிங்னஸோட ஷினான் பின்னி பார்த்துட்ருக்கோம். முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா, சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள். ம் ஓகே, அந்த ஜரி நல்லா தெரியுது பாருங்கள்.
சாரீஸ் பார்க்கணுமாக்கா?
ஸோ ரொம்ப அழகான ஒரு pattern of saree collection. So ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைனாக வரக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஷினான் பின்னி சாரீ. ஸோ ஒரு ஒரு ஷேட் ஆஃப் க்ரீன் பார்த்தோம். இப்போ டார்க் ஷேட் ஆஃப் க்ரீன் பார்த்துருவோம். அது ராமர் பச்சை மாதிரி ஸ்டார்டிங் பார்த்தோம். இது வந்து அந்த கரும்பச்சை வித் காப்பர் ஜரியோட. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இப்படி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே காப்பரில் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தோம். அடுத்து செகண்ட் பேட்டர்ன் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். இந்த சாரீஸோட ரேட் பார்த்துடலாம். ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது இருக்கக்கூடிய சாரீ. செகண்ட் பேட்டர்ன் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அடுத்து வந்து ஷினான் பினிலே நம்ம லைட் கலர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீனா கறி மாதிரி அங்கங்கே மீனா ஜரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் செல்ஃப் டிசைனில் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்துடலாம், டூ தௌசண்ட் டூ எயிட்டி ருபீஸ்க்கு. ஸோ வாங்க இந்த சாரீ ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ அழகான ஒரு பிஸ்தா க்ரீன், அதுக்கப்புறம் ஒரு பிங்க், இப்போ வந்து சிந்தாமணி ப்ளூ பார்க்கலாம். இது முந்தான. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது பின்னி. பின்னியில் வந்து high range of saree collection. இது எல்லாமே ஹை குவாலிட்டியாகவும் இருக்கும். பிளைன் ப்ளவுஸு, கைக்கு மட்டும் பார்டர் வருன்றாங்க. இந்த இருக்குது பாருங்கள் உள்ள. ஓகேக்கா. ம் சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ சிந்தாமணி ப்ளூ பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டரில் செல்ஃப் டிசைன்டாக சிங்கிள் டோண்டாக இருக்கக்கூடிய saree collection. So two thousand உங்கள் பட்ஜெட்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த சாரீலாம் ஃபெஸ்டிவல் வேறாக ஒரு ஃபங்க்ஷன் வேறாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியான பின்னி சில்க் நீங்கள் எடுக்கலாம். சும்மா சாஃப்ட் சில்க் மாதிரியான ஒரு லுக்கும் டச்சும் இருக்குது. அடுத்து அழகான க்ரீன். ஸோ கலருக்காகவே எடுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. Mild shade of green. Blouse இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. முன்னாடி பார்த்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஜரியோடு இருந்துச்சு இல்லையா, இந்த பேட்டர்னில் ப்ளைன் ப்ளவுஸு. ஓகேக்கா. ஸோ நீங்கள் காப்பர் வந்து உங்களுக்கு ஜரி வரனால இந்த மைல்டு காப்பரில் கூட நீங்கள் ப்ளவுஸில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒரு மிரர் ஒர்க்கோ இல்லை சிம்பிளான ஒரு எம்ப்ராய்ட்ரியோ இல்லைனா குட்டி ஆரி ஒர்க்கோ பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பேட்டர்னில் எனக்கு பிடிச்ச பிங்க் பார்த்துருவோம். அது வந்து ஒரு லாவெண்டரிஷ் பிங்காக இருக்குது, பர்ஃபெக்ட் பிங்க் கிடையாது. லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேபி பிங்க்கில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன். ஸோ டபுள் சைடு பார்டரில் ரொம்ப அழகாக அந்த சாரீ இருக்குது. இப்போ அடுத்த செட் ஆஃப் சாரீஸோடு உங்களை நான் அடுத்து பார்க்குறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிறது டார்க்கர் ஷேட் ஆஃப் சாரீஸோட இதுவும் வந்து உங்களுக்கு binni collections தான். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்கனான மெட்டீரியலாக தான் இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல்லாக ஜரி நிறைஞ்சிருக்கு. இது வந்து ஷிஃபான் பின்னி. ஆ காட்டுங்கக்கா. மெரூன் இருக்குது, ரெட் இருக்குது, ராமர் பச்சை இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அழகான மெரூன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ், கைக்கு மட்டும் பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேக்கா, அப்படியே ஜரி நிறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பட்டுக்கு வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டாக வேறு சாரீ எடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பின்னி நீங்கள் எடுக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், binni collection.
இங்க இங்க எய்தாப்லம்மா ஆலியா பட்டு சேலை காட்டுப்பா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ராமர் பச்சை பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ, முந்தான ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ நல்லா கிராண்டான ஒரு சாரீஸ் வேணும், சாரீ ஃபுல்லாக ஜரி நிறைஞ்சிருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக ஆப்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் எல்லாமே.
அம்மா அந்த ஆலியா பட்டை தூக்கி
ஸோ அடுத்து வந்து ரெட் மெரூன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து நல்லா ரெட்டு. ஸோ இந்த ரெட்டு பார்க்கலாம்.
இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அழகான ரெட். ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ரெட்டு ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு. இந்த மூணு சாரியில் பார்க்கும்போது மெரூனும் ஒரு அழகு, இந்த க்ரீனும் ஒரு அழகு, இந்த ரெட்டும் ஒரு அழகு. ஸோ இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாபாய், see you.